அங்கிள், தமிழகத்தில் பட்டம் படிக்கும் மாணவர்களுக்கு இனி பட்டம் வழங்கப்படாதாமே, எனில் அவர்கள் வேலைக்கு எப்படி போவார்கள்?
வெண்ணிலா, புதிய பல்கலைக்கழக மானியக்குழு சில விதிகளை வெளியிட்டு இருக்கிறது. அதை பின்பற்றாத பல்கலைக்கழகங்கள் இனி மானியங்களை பெற முடியாது. அதோடு மாணவர்களுக்கு பட்டங்களும் அளிக்க முடியாது.
அப்படி என்ன விதிகள் அங்கிள்?
துணை வேந்தராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஒருவர் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பேராசிரியர்களாக பணிபுரிந்திருக்க வேண்டும். இனி அப்படி எதுவும் தேவையில்லை. எந்த துறையிலிருந்தும் ஒருவர் துணைவேந்தராக தேர்ந்தெடுக்கப்படலாம். துணைவேந்தரை தேர்ந்தெடுக்கும் உரிமை இதுவரை மாநில அரசிடம் இருந்தது. இனி கவர்னர் தான் தேர்ந்தெடுப்பார். இதிலும் மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
ஏன் இப்படி கொண்டு வருகிறார்கள்?
துணைவேந்தர் பதவியை ஒன்றிய அரசு குறிவைக்க காரணம், அவருக்குத்தான் பேராசிரியர்களை நியமிக்கும் முழு அதிகாரம் இருக்கிறது. இந்த விதிகளின் மூலம் மறைமுகமாக அனைவரும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடுவார்கள். அப்புறம் என்ன, தாங்கள் விரும்பியபடி பாடப்பொருண்மைகளை மாற்றியமைக்கலாம். நாளை ஒன்றிய அரசுக்கு ஜால்ரா போடும் குருமூர்த்தியோ, இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் போன்றோர் கூட ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஆகலாம். யாரும் எதிர்கேள்வி கேட்க முடியாது. ராமாயண காலத்திலேயே புஷ்பக விமானம் இருந்தது. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பல யுகங்களுக்கு முன்னரே பிள்ளையாருக்கு நடந்தது. கோமியம் ஒரு அருமருந்து. சாவர்கர் அந்தமான் சிறையிலிருந்து புல்புல் பறவையாக மாறி தப்பித்து வந்தார் என்பது போன்ற அறிவுக்கு சற்றும் ஒவ்வாத கருத்துக்களை திணிப்பர்.
அங்கிள், நீங்கள் கொஞ்சம் அதீதமாக சொல்கிறீர்களோ?
வெண்ணிலா, நான் சொன்ன கருத்துக்கள் எவையும் கற்பனை அல்ல. ஏற்கனவே வடநாட்டு பாடத்திட்டங்களில் இருக்கிறது.
யூஜிசி விதிகளை யாரும் எதிர்க்கவில்லையா?
தமிழகம், கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இதை கடுமையாக எதிர்க்கின்றன. தமிழகத்தில் பிஜேபியை தவிர்த்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் முழுமையாக எதிர்க்கின்றன. கல்லூரிகள் இயங்குவதற்கு இடம், பேராசிரியர்களுக்கு ஊதியம், மாணவர்களுக்கு கல்வி கட்டணச் சலுகை என அனைத்தும் செய்வது மாநிலம். ஆனால் பல்கலைக்கழகங்களை அதிகாரம் செய்ய துடிப்பதோ ஒன்றியம். தமிழர்களே, விழித்து கொள்ளுங்கள். இல்லையேல் நாளை உங்கள் வீட்டு பிள்ளைகள் கடல் கடந்து போய் கணினி வேலையெல்லாம் பார்க்க முடியாது. உள்ளூரில் கோமாதாவை குளிப்பாட்டி கும்பிட்டு கொண்டு கோமியம் விற்கும் ஏஜென்ட்டுகளாக மாறிப்போவர்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.